ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. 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 ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா.
ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹி மே சதா.
ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமே சதா.